முதலாவது வந்து மனிதனை மனிதன் கண்டால் அஞ்சி பயந்து பீதி கொண்டோடி ரத்தங்குக்கி இறப்பார்கள். சும்மா சம்மாலத்தில் இப்படி இருந்து ஒரு தியானம் மாதிரி கடவுளை கடவுளை என்று இருக்கிற நேரத்தில் தான் அவருக்கு எதர்ச்சியான முறை உலகம் தோன்றிய அந்த காலத்தில் ஓம் எனும் சொல் தோன்றிய தாந்தாமலை இந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு அதுக்கு பிறகுதானாம் அவருக்குள்ள உள்ளுணர்வு உணர்த்தப்பட்டு பயங்கரமான அணுவாயுத பொருளையும் பயங்கரமான தொற்றுநோய் விதாயிலும் பயங்கரமான இயற்கை அனர்த்தத்திலையும் பயங்கரமான பசிப்பட்டினிலையும் மானிடம் மாண்டு போகும்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு வந்திருந்தோம். இப்போ வந்திருந்த இடத்துல நான் ஏற்கனவே வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் முத்தையா முனிவர்னு சொல்லி ஒரு முனிவர் வந்து இந்த இடத்துல வாழ்ந்தவர். அப்போ அந்த அவரை பற்றி நான் நிறைய விஷயம் சொல்லி போட்டிருந்தோம். ஆனால் அந்த முனிவரை பற்றி நான் கேட்டு தெரிஞ்சு எடுத்து கொண்டு போட்ட தகவல் வந்து தவறான தகவல் வந்து எனக்கு சொல்லியிருந்தவங்க. அந்த வகையில் நான் அந்த வீடியோவை ஹைட் பண்ணிட்டேன், நான் ப்ரைவேட் பண்ணி டிலீட் பண்ணி விட்டேன். நான் இப்போ அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட விடயங்களை வந்து எனக்கு நிறைய சொல்லியிருந்தவங்க. நான் வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் வீடியோவை தாரேன்னு சொல்லியிருந்தேன். நான் வீடியோ அடுப்பம்னு சொல்லியிருந்தேன். நாங்கள் அப்புறம் எடுக்கலை. இந்த இடம் வந்து நிறைய காடுகளும் மலை குன்றுகளாலையும் சூழப்பட்ட ஒரு இடமாக தான் காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த இடத்துல வந்து யானை அதிகமாக இருக்குது. அதே நேரம் ஏனைய காட்டு விலங்குகள் எல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த இடத்த வந்து பார்க்க வேணும்னு சொன்னால் நீங்கள் உரிய நேரத்துக்கு கால நேரம், அதாவது இந்த பின்னேற டைமில் பார்க்காமலுக்கு காலையில் ஒரு காலையில் இருந்து பின்னேற ஒரு மூணு மணிக்குள்ளே பார்த்தா பார்க்குறது நல்ல நினைக்கிறோம். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய காட்டு விலங்குகள் இருக்கிறதுனால அது வந்து அச்சுறுத்தலாக இருக்கும். அதனால் இந்த இடத்த வந்து பார்க்கணுமென்று ஆசை இருந்துன்னு சொன்னால், விருப்பம்னு சொன்னால் உங்களுக்கு நீங்களும் வந்து பார்க்கலாம். திருவிழா காலம் இல்லாத டைம்லேயும் வந்து பார்க்கலாம். அப்போ பார்க்குற நேரம் நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காட்டு விலங்குகளால் வர அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த முனிவர் வாழ்ந்த இடத்த வந்து காட்டுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து நான் இந்த முனிவரை பற்றின மேலதிக விடயங்களை வந்து தேடி எடுத்து உங்களுக்கு வீடியோவை தாரேன். இப்போ வந்து உங்களுக்கு அந்த முனிவர் வாழ்ந்த சூழல் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முனிவர் வாழ்ந்த இடத்துக்கு வர வேணும்னு சொன்னால் கோயிலுக்கு பின்பக்கத்தில் இருக்கிற பாதையினூடாக தான் வர வேணும். இப்போ வார நேரம் பாருங்கள் எவ்வளோ மலைக்குன்றுகள் இருக்குதுன்னு சொல்லி ஃபுல்லாக காடுகள். இங்கே வந்து மலைப்பாம்புகள் இருக்கிற சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்னென்னு தெரியல உண்மையாக. இந்த காடுகளை பார்க்குறப்ப எங்களுக்கு மலைப்பாம்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இதுக்கு அதிகம் இருக்குது. ஏன்னாடா அப்படி நிறைய பத்தையெல்லாம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மலை குன்றுகள்னு சொல்லி. நாங்கள் போன தடவை வந்தப்போ மேலே இந்த மேல் பக்கத்தால் தான் போயிருந்தோம் நாங்கள். அப்போ எங்களுக்கு புதுசாக வந்தால தெரியாமல் இருந்த இடம் இப்போ நாங்கள் கேட்டு வந்தோம். பாருங்கள் ஜானை வேலி இருக்குது. ஜானையும் வந்து இங்கே நடமாடுறது, அதனால் ஜானை வேலி போட்டிருக்கிறாங்க. பாருங்கள் அந்த பாதையெல்லாம் அப்படி இருக்கு. அந்த மழை காலத்தில் மழை பெய்கிற டைமில் வந்து தண்ணி ஓடி வரும். இப்படி வார நேரம் இந்த பாறையிலெல்லாம் உடைஞ்சி துண்டு துண்டுகளாகப்பட்டு கிடக்குது. இந்த காட்டை பார்க்குறப்ப பயமாக இருக்குது. தனியாக வந்துடுறாங்க இங்கே வாராக்கள். ஏன்னு சொன்னால் ஒரு தைரியம் இந்த காட்டுக்குள்ளே வாரேன்னு சொன்னால் அவ்வளவுக்கு சரியான காடு மாதிரி மலைகள் நிறைய. அடுத்தது யானை எந்த இடத்துல இருக்கும்னு சொல்ல இயலாது. இப்படி யானை வேலியெல்லாம் போட்டுருக்கிறால எங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு. அப்போ இரவு டைமில் வந்து இதில் கரண்ட் போகிற மாதிரி செட் பண்ணிப்பாங்க. இப்போ வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் பகலில் வாரண்டாலும் அவதானத்தோடு வரணும். இப்போ யானை இல்லைன்றாலும் வேறு விலங்குகளால் வந்து தாக்குப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். நிறைய தூரம் போகணும் போல் கிடக்குது. போன தடவை வந்தப்போ சிம்பிளாக வந்து நாங்கள் ஏறி போயிட்டோம். இந்த தடவை பாதையெல்லாம் வந்து நிறைய குண்டும் குழியுமா இருக்குது. ஓகே, வந்து சேர்ந்துட்டோம். இங்கே பாருங்கள், மேலே அவர் இருந்த இடத்த அந்த டைம் நாங்கள் வந்தப்போ திருத்த வேலையில் செஞ்சு கொண்டு இருந்தவங்க, அந்த இடத்துல வந்து மடங்களை கட்டி கொண்டு இருந்தவங்க. இப்போ அதுக்கான ஏற்பாடுகளாக வந்து கல் மண்ணெல்லாம் ஏற்றி கிடக்குது. உண்மையாக அவர் வரலாறு கேட்டப்ப எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சு கொண்டோம். ஆனால் அதை பிறகு எனக்கு அந்த வீடியோவை போட்டு ஒரு வருடத்துக்கு பிறகு வந்து ஒருத்தர் கோல் எடுத்திருந்தார். அப்போ தம்பி நீங்கள் சொன்னது வந்து அவரை பற்றி பொய்யான விடயங்கள், அவர் என்னடா எங்களுக்கு அந்த தகவலை சொல்லி தந்தால் வந்து நிறைய பொய்யான விஷயங்களை சொல்லிட்டாராம், அவர் அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ நான் உடனே அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு, சரி ஐயா என்ன விளக்கம் என்று தெரியாது, பிறகு உங்களை நான் நேரில் சந்திக்கிறேன்னு சொல்லி கேட்டு தான் சொன்னேன் நான். இது இப்போ இந்த இது முன்னால் வார வழி. இது நாங்கள் தாந்தாமலை முருகனுக்கு கோயிலுக்கு வாரத்துக்கு முன் பக்கத்தால் ஒரு வழி இருக்குது. அந்த வழியால் இடையால் வந்து இந்த மலைக்கு வரலாம். இப்போ அதால் வந்து சில பக்தர்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் போக போகிறது இந்த பாதையினூடாக தான் போக போகிறோம். இப்போ வந்து இந்த பாதையெல்லாம் போக வேணும். இந்த பாதையெல்லாம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. சீமெந்தால் போட்டு கருங்கற்களை வச்சு துண்டு துண்டாக வச்சு வடிவம் வச்சுருக்கிறாங்க. மேலே லவ்வாக ஏறுறதுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படியான இடங்களில் வந்து இந்த மலை இப்படியான இடங்களில் இந்த மலைப்பாம்புகள் அதிகம் இருக்கலாம். பாருங்க இப்படி அடர்ந்த காட்டுக்குள்ளே குகையிலண்டு பாருங்க. இதுகளுக்குள்ளே இலை சருகுகளுக்குள்ளே வந்து பாம்புகள் இருக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே பயமாக இருக்குது.
பாருங்க, இந்தா இதில் ஒரு குகை ஒன்று இருக்குது. சின்ன சின்ன இடவுகள் பிளவுகள் இருக்குது. இதெல்லாம் குகையாக இருக்குது. இப்போ இதுகளுக்குள்ளே பாம்பு இருக்கும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு மலை குன்றொன்று இருக்குது. அப்படியே வந்தோம்னு சொன்னால் இந்த இருக்குது அந்த இடம். இந்த இடத்துல பக்தடியார்களுக்கு போதிச்சு கொண்டு இருக்கிறாங்க, சில விஷயங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ போய் கேட்க போகிறேன் நான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கலைக்குது. பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த இடங்கள்ல பாம்புகள் இருக்கும். இதில் பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ இதான் சொன்னவங்களாக்குமா அவங்க பாம்புகள் இருக்குமென்னு சொல்லி அடர்ந்த காடும் தானே. அப்போ இப்போ வந்து நிறைய கட்டுமான வேலைகள் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக மலை குன்றுகள் அந்த இடத்துல இருக்குது. அப்போ நாங்கள் மேலே போயிட்டு இடத்துல அந்த முனிவரை பற்றி ஏதாவது சொல்கிறாங்களான்னு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. என்னென்னா நாங்கள் நேரடியாக வந்து அந்த முத்தியா முனிவரை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். பாப்பம், வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக வந்து அவங்கள்ட்ட கேட்க போகிறேன்.
முருகக்கடவுளே சார், முருகக்கடவுளே. இப்போ வந்து என்னென்னா இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு புனிதமான ஒரு தெய்வீக திருத்தலம். இது இது வந்து மறைஞ்சு கிடக்கிற சில உண்மைகள் எல்லாம் ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலநிலையாகத்தான் இப்போ நாங்கள் இதை உணர்கிறோம். இது முருகக்கடவுளுடைய செயல்பாடு என்ற அடிப்படையில் தான் இப்போ நாங்கள் இதை ஒரு அளவுக்கு எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்கள் இதை கொஞ்சம் தெளிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் கதைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து முனிவரோட முத்தையா முனிவரோட வந்து நான் வந்து தொண்ணூறாம் ஆண்டு அவரோட பழக ஆரம்பித்தேன். அவர் காலமாறும் வரைக்கும் இட்ட வரைக்கும் அவர் அவருடைய கொள்கைகளையும் அவருடைய லட்சிய பாதையில் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அவர் வந்து முத்தையா மாமுனிவர் வந்து மாத்தளை ரத்தோட்டை. அவர் சிறு வயதில் மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில் அவர் வாழ்வாதாரத்தில் அப்படி இருக்கிற நேரத்தில் அவருக்கு எதிர்ச்சியான முறையில் அவருக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் அவருக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டு அவர் மிகவும் ஒரு கோடீஸ்வரனாக அவர் வாழக்கூடிய நிலை ஏற்பட்டு அவர் தோட்டத்தில் வந்து பெரிய ஏலக்காய், கராம்பு, கொக்கோ, மிளகு இப்படியான ஏற்றுமதி பயிர்கள் எல்லாம் செய்து இப்படி அவர் சந்தோஷமாக குடும்பத்தோட வார வாழ்கிற காலத்தில் வந்து அவருக்கு ஏதோ ஒன்றை இழந்த மாதிரியான ஒரு தன்மனில மனதில் ஏற்பட்ட நேரத்தில் வந்து அவர் ரூமில் அவர் அவர் படுக்கிற நேரத்தில் ஏதோ ஒருவர் வெளியாட்டு வா தாந்தாமலைக்கு போகணும் தாந்தாமலைக்கு போகணும் அப்படி என்ற மாதிரி பார்க்கக்குள்ள தென்படுவான். நேரம் வெளியில் வந்து பார்க்கக்குள்ள தெரிமில்லை. இப்படியா இருந்து அவருக்கு பெரிய உளவியல் தாக்கமாக ஏற்பட்டு இனி அவரால் அதை தாங்க முடியாத அடிப்படையில் எல்லா பொறுப்பையும் வீட்டில் கொடுத்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்த தாந்தாமலைக்கு இப்படி வந்திருக்கிறார். வந்து அப்ப நேரத்தில் வந்து இந்த தாந்தாமலையில் வந்து அப்போ வந்து விரிவடையாத ஒரு காலம், காடுகளாக சூழ்ந்த காலம். சூறாவளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலம், எழுபத்தி நாலாம் ஆண்டு வந்த நேரத்தில் ஒரு முப்பது பேர் போட்ட ஆட்கள் தான் இந்த தாந்தாமலையில் அப்படி இருந்திக்கிறாங்க, கோயில் நிர்வாகம் நடத்திக்கிறாங்க. அவங்க கூட இருந்து முனிவர் இப்படி தாந்தாமலைக்கு வந்து தவம் இருக்கணும் என்ற அடிப்படையில் இப்படி வந்த நேரத்தில் தான் அவர் தாந்தாமலையில் வந்து தவம் இருக்கிற நேரத்தில் வந்து அவருக்கு இந்த தவம் இருக்கிற நிலப்பாடுகள் எப்படி செய்யணும் என்ற தன்மையில அவருக்கு தெரியாது. அப்ப அவர் சும்மா சம்மாலத்தில் இப்படி இருந்து ஒரு தியானம் மாதிரி கடவுளை கடவுளை என்று இருக்கிற நேரத்தில் தான் அவருக்கு எதர்ச்சியான முறையில் ஒரு சக்தி ஒன்று ஏற்பட்டு அவருக்கு கடவுள் உலகம் தோன்றிய அந்த காலத்தில் இப்படித்தான் சைவ சமய மக்கள் இங்கே உலகம் தோன்றிய அந்த காலத்தில் முருகக் கடவுளுடைய ஆட்சி காலத்தில் வந்து மண்டியிட்டு கடவுளை வணங்கி உள்ளார்கள். மண்டியிட்டுனா இப்படி இந்த மாதிரி இருந்து இப்படி இருந்து கைகளை ஏந்தி இப்படி இந்த மாதிரி கைகளை இருந்து வணங்கி இது சைவ சமய மக்கள் கடைப்பிடிக்கிற கொள்கை, கடவுள் வணக்கத்தை கடைப்பிடிக்க மண்டியிட்டு பணிவாக. இது வந்து வஜ்ராசனம் என்று சொல்றாங்க. ஆசனத்தில் வந்து பணிவாக இருந்து கண்களை மூடி ஒரு அரை மணித்தியாலும் கடவுளை இப்படி அவருக்கு அந்த மாதிரியான ஒரு தன்மையில அவர் உடலை அப்படி ஒரு அசைவு நிலைக்கு ஏற்பட்டு கடவுள் அப்படியான ஒரு நிலைக்கு கடவுள் அப்படி இந்த மாதிரி இருக்கிறதுல அவருக்கு அதுக்கு பிறகுதானாம் அவருக்குள்ள உள்ளுணர்வு உணர்த்தப்பட்டு அவருக்கு ஒரு தெய்வீக சக்தி ஒன்று அவருக்குள்ள உள் ஊடுருவி இந்த இடத்திலே மறைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து பொருட்களும் அவருக்கு தென்பட துவங்கினது. அவருக்குள்ள ஏதோ ஒரு சக்தி ஒன்று இருந்து நடந்த காலங்கள், முற்பட்ட காலங்கள், இதுக்கு முதல் நடந்த யுகங்கள் நடந்த காலங்கள், இந்த இடம் எப்படி இருந்தது, இதுக்கு முதல் எப்படியாக போகுது, இந்த இடத்திலிருந்து இதுக்கு முதல் இதுக்கு பிறகு எப்படியாகும், இந்த உலகத்தில் என்ன மாதிரி நடக்க போகுது என்ற விஷயங்களை எல்லாம் அவர் படிப்படியான முறையில அவருக்கு கடவுள் ஏதோ ஒரு ஞானத்தின் ஊடாக கடவுள் அவருக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். உலகம் தோன்றிய அந்த காலத்துல ஓம் என் சொல் தோன்றிய தாந்தாமலை, ஒரு உயிர் தோன்றிய தாந்தாமலை, கடவுள் தோன்றிய தாந்தாமலை, சமயம் தோன்றிய தாந்தாமலை, மொழி தோன்றிய தாந்தாமலை, இங்கிருந்தான் உலகம் தோன்றி போனது, இங்கிருந்தான் உலகம் உருவாகி போனது, இங்கிருந்தான் சைவ சமயம் உருவாக்கப்பட்டது. இப்படி அகில உலகத்துக்கும் ஒரு கடவுள் முருகக் கடவுள், அகில உலகத்துக்கும் ஒரு சமயம் சைவ சமயம், அகில உலகத்துக்கும் ஒரு மொழி தமிழ் மொழி. இப்படியாக காலங்கள் கடந்து போய் இதிலிருந்து விரிக்கப்பட்டதுதான் கண்டங்களாக நாலு கிரையிற திரையிற துவார கழிவு என்ற அடிப்படையில இந்த பிரிவாக்கப்பட்டு அத்தனை விஷயங்களும் நடந்து ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு பெரியார் ஊடுருவி கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம், புத்த மதம், இந்து மதம் இப்படி என்று வந்து அப்படியான முறைகளெல்லாம் கற்றுக் கொடுத்து இந்த பூ உலகத்துல வந்து நீதியில இப்பத்திய காலகட்டத்தில் வந்து நீதி இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, சத்தியம் இல்லை, உண்மை இல்லை. எங்கு பார்த்தாலும் பொய்யும் புரட்டும் சூதும் கொலையும் கொள்ளையும் காமமும் பஞ்சமாபாதகங்களும் விரிவடைந்து போய் இந்த பூலோகத்துல வந்து ஒரு மாற்றம் தேவை என்ற அடிப்படையில தான் முருகக் கடவுள் அவர் இங்கே அழைத்து வந்து அவருக்கு சக்தியை கொடுத்து இந்த இடம் ஒரு புனிதமான இடமாக மாற்றப்படும். மீண்டும் சைவ சமயம் இங்கிருந்து உருவாகும், இங்கிருந்து தான் உலகம் தோன்றி போகும். எதிர்காலத்தில் பாரிய மாற்றங்கள் உலகத்தில் நடக்க போகுது.
அந்த காலப்பகுதியில் வந்து முனிவருக்கு வந்து அஞ்சு பிரதானமான வாக்கு முருகக்கடவுளால் அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறார். அதுல வந்து முதலாவது வந்து மனிதனை மனிதன் கண்டால் அஞ்சி பயந்து பீதி ஒன்றோடி ரத்தங்குக்கி இறப்பார்கள். இரண்டாவது வாக்கு இந்த உலக சனத்தொகையிலிருந்து நூற்றில் தொண்ணூத்தெட்டு வீதம் மானிடம் பயங்கரமான அணுவாயுத பொருளையும் பயங்கரமான தொற்றுநோய் விதாயிலும் பயங்கரமான இயற்கை அனர்த்தத்திலையும் பயங்கரமான பசிப்பட்டினியிலையும் மானிடம் மாண்டு போகும். இங்கேதான் கொஞ்சம் தப்பும் மட்டக்களப்பும் மங்களபுரி இப்படியான விஷயங்களை எல்லாம் கடவுள் எடுத்து சொல்லி இப்படியான முறையில தெய்வீக தேவசக்திகள் எல்லாம் இந்த புனிதமான இடமா தாந்தாமலையில வந்து அவர்கள் இருந்து அந்த நேரத்தில் தேவர்கள் யாவரும் பூவுலகில் அழைக்கும் போது வருகிறது மனித உடலுக்குள் பூந்தவுடன் பூமி பாரம் தாங்காது பூவுலகத்தில் பிரளயகால மாற்றங்கள் ஏற்படும் என்று அவருக்கு கடவுள் அப்படியெல்லாம் சொன்னாரா. அப்படி என்று சக்தியை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிருந்து அவர் ஊருக்கு போய் ஊரில் அவர் அவர் பெற்ற அந்த அனுபவங்களையும் உண்மை கடவுள் வணக்கத்தையும் மக்களுக்கு எடுத்து சொல்லி அவர் நான் இவ்வளவு பெரிய உண்மைகளை கண்டேன், நீங்க கொஞ்சம் கற்று என்று சொல்லி கற்றுக் கொடுத்து கடவுளை வணங்க துவங்கி அவரும் கடவுளை வணங்கி சக்தியை பெற்று பல உண்மைகளை கண்டவர்கள் இலங்கையில புல்லா இலங்கை புல்லா போய் உலகத்தில் நடக்க போற சம்பவங்களை அனைத்தையும் அவர் மக்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்கள் அவர் வந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடவுள் வணங்கியவங்க பல சக்திகளை பெற்று பல உண்மைகளை கண்டவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப இந்த காலப்பகுதியில விரிவடைஞ்சி உலகத்தில் நடக்க போற அனைத்து காரியங்களையும் அனைத்து சம்பவங்களையும் அனைத்து பேர்கள் பேரழிவுகளையும் அவர் எல்லா இடமும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே வந்து ஒரு புனிதமான ராச்சியம், இந்த ராச்சியத்தில் தான் உயிரினங்கள் தோன்றி அப்படித்தான் மூன்று லட்சம் வருஷ காலம் சைவ சமயம் ஆட்சி செய்யும் என்ற விஷயத்தை எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார். அந்த காலப்பகுதியில வந்து எங்களை வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு அவரோட நாங்கள் பழக ஆரம்பிச்சாங்க. அதன்படி நாங்கள் கடவுளை வணங்கி வாரத்தில் பலவிதமான உண்மைகளை பலவிதமான கடவுளுடைய செயற்பாடுகளை எல்லாம் நாங்கள் அவர் கற்றுத்தந்து நாங்கள் கடவுளை வணங்கி வாரத்தில் அனுமதியிடம் கண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்த இடத்துக்கு வந்து அவர் சொன்னார் எங்கிட்ட வந்து, நான் மாத்தளை ரத்தோட்டை இங்கே நான் வந்து கடவுளை வணங்கி சக்தியை பெற்று பல உண்மையை கண்ட நான் இதை நல்லா அழகுபடுத்தி உலக மக்கள் எல்லாம் இங்கே வரவேணும், அப்படி வருவாங்க, இதையெல்லாம் மேன்மைப்படுத்தி ஒரு ஒரு கட்டமைப்பு செய்யணும் என்று எங்களையெல்லாம் இங்கே கூட்டி வந்த எல்லா பக்தர்களையும் ஆறு வருஷம் இங்கே நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்த நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து அழகுபடுத்தினாங்க, அவரோட இருந்துறாங்க. அப்படி இருந்து வாரத்தில் பல விஷயங்களை எல்லாம் அவர் எங்கள்கிட்ட எல்லாம் பகிர்ந்து கொண்டார். இப்ப கடல் வரக்கூடிய எல்லாம் எங்களுக்கு முன்கூட்டியே அவர் சொல்லியிருந்தார். இயற்கை அனர்த்தங்கள் எப்படி நடக்க போகுது, எந்தெந்த எந்த மாதிரி நடக்க போகிற விஷயங்களை எல்லாம் அவர் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். உலகத்தில் சம்பவங்கள் நடக்க போகிற காரியங்கள் அனைத்தையும் சொல்லியிருக்கிறார். இப்படியெல்லாம் அந்த நேரங்களில் வந்து இந்த இடம் ஒரு மிக பிரமாண்டமான ஒரு பாதுகாப்பு தளமாக மாறும், அந்த நேரத்தில் இங்கேதான் பாதுகாப்பு கொடுக்கப்படும் அப்படி என்றெல்லாம் அவர் சொல்லி இந்த இடத்துக்கு ஒவ்வொரு ஒரு அர்த்தங்கள் இருக்கின்ற இடத்துல எல்லாம் அவர் ஒவ்வொரு வேலையாக எங்கள்கிட்ட சொல்லி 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 எல்லாத்தையும் அப்படி இப்படி எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருக்காரு. இந்த இடம் தானாம் அகில உலகத்துக்கு ஒரு கடவுள் முருகக் கடவுள், அகில உலகத்துக்கு ஒரு சமயம் சைவ சமயம், அகில உலகத்துக்கு ஒரு மொழி தமிழ் மொழி என்று சொன்ன அந்த அற்புதமான வாக்குக்கு அமைய இந்த இடம் ஒரு ராட்சியமாகும்.
இதுதான் முருகருடைய ராஜ்யம், இதுதான் உலகத்தை அகில உலகத்துக்கு தலைநகரமாகும் என்று அவர் எங்கிட்ட வாக்கு தந்தார். அதன்படி அவர் ரெண்டாயிரம் ஆண்டு மூணாம் மாதம் பதினெட்டாம் தேதி அவர் காலமாயிட்டார். அதுக்கு பிறகு இந்த இடம் காடு மாதிரி அப்படி இருந்த நேரத்தில் அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இங்கே வந்து எங்களால் இயன்ற அளவு நாங்கள் இந்த மீண்டும் இதை கட்டி எழுப்பக்கூடிய ஏற்பாடு இப்போ பண்ணி கொண்டிருக்கோம். நாங்கள்லாம் ஒரு அளவான தொழில் செய்கிற ஆட்கள், நாங்கள் போதிய பெரிய வழக்கப்பட்ட ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க பேரளவு வாரல்ல, நாங்கள் ஓரளவான ஒரு தொழில் செய்கிறார்கள். இங்கே வந்து எங்களுக்குள்ள அந்த சிறுதொகை பணத்துகளை போட்டு போட்டு நாங்கள் இதை கட்டமைப்பு செய்து வாரோம். இன்னும் நிறைய வேலைத்தலங்கள் இது ஒரு தளமாக பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ராட்சியமாக பெரிய ஒரு புனித இடமாக மாற்றக்கூடிய ஒரு ஏற்பாடு வரும் என்று எங்கிட்ட சொன்னார். அதுக்குரிய ஆட்கள் எல்லாம் வருவாங்க அந்த நேரத்தில் என்றும் எங்கிட்ட சொன்னார். அதுக்குரிய வளங்கள் வந்த உடனே இதுகளையெல்லாம் கட்டி உருவாக்க வேண்டும் முடியும். ஆனால் இனி வருங்காலத்தில் வந்து பாரிய அழிவுகள் பேரழிவுகள் எல்லாம் நடக்கக்கூடிய ஆபத்துகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, வரப்போகுது. அதுக்கு பிறகு இந்த ராஜ்யம் இங்கேதான் கொஞ்சம் தப்பும் என்று அவர் சொன்னார். இந்த வேலைகளை செய்வதற்காக கடவுளுடைய தெய்வீக சக்திகள் எல்லாம் இங்கே வந்து தாந்தாமலை என்ற புனித தலத்தில் வந்து அவங்க சூட்சும செயல்பாடுகள் ஊடாக அந்த காரியங்கள் நடந்து கொண்டு போகுது. இதன் இதை வந்து ஆன்மீக துறையில வந்து அதனூடாக நாம பார்க்கக்கூடதான் அந்த சக்திகளுடைய செயல்பாடு அந்த இதுகளெல்லாம் நாம புரிஞ்சு கொள்ளலாம். இது மிக மிக நமக்கு தேவையான ஒரு மிக மிகமான ஒரு தேவையான ஒரு இடம் இது. இது எல்லாருக்கும் பொருத்தமான இடம் இது. இது நல்ல உள்ளங்கள், கடவுளுடைய விசுவாசத்துக்குரியவர்கள் இங்கே வந்து கடவுளை வணங்கி அந்த சக்தியை பெறலாம். இந்த இடத்தை எல்லாம் பார்க்கலாம். இது எல்லாருக்கும் பொதுவான இடம். இந்த இடத்துல வந்து கடவுளை வணங்கி நல்ல சக்தியை பெற்று இந்த இடத்தையெல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சிக்கு அவங்க வர வேணும் என்றது எங்களுடைய விருப்பம். எங்கள்கிட்ட அப்படியெல்லாம் அந்த பொறுப்புகளையெல்லாம் எங்கள்கிட்ட தந்திருக்காரு. இதை எப்படி செய்யணும், எந்த இடத்துல என்ன மாதிரி எப்படி எப்படி செய்யணுன்ற விஷயங்கள் எல்லாம் அது நிறைய இருக்குது. அவர் தன்னை தீக்குளிச்ச தற்கொலை செய்ய போன இடங்கள் எல்லாம் இருக்குது. என்னென்னா அவர் கடவுளோட சக்தியை கொடுக்கல என்ற அடிப்படையில் இந்த அளவுக்கு கட்டையெல்லாம் அடுக்கி போட்டு இது பண்ணி அதுக்கு மேலே இருந்து நெருப்பை கொடுத்துட்டு அதுக்குள்ள இருந்திருக்காரு. கடவுளை அவர் அங்கால மாத்திக்கார். அப்படி அவர் அன்றைக்கு தான் அவர் சக்தியை கொடுத்திருக்கார். அந்த இடமெல்லாம் அங்கால தூர கொஞ்சம் தள்ளி போனா அதெல்லாம் காணலாம். இது அனைத்தையும் நீங்க அப்படியே பார்த்து இதுக்குரிய பெருமை, இதுக்குரிய அழகு, இதுடைய அற்புதம், இதுடைய மகிமை, இதையெல்லாம் எல்லாரும் உணர வேணும். இதுல அந்த சக்தியின் தன்மையை நாம புரிஞ்சு கொள்ள வேணும். நாம வெறுமனே ஒரு ஊடகமாக ஒரு ஆளாக இருக்கிறத விட ஒரு தெய்வீக தேவ சக்தியை பெற்று அதனூடாக நாம பயணித்து அதனூடாக நாம செயல்படக்குள்ள வந்து நமக்கு வீரியமான ஒரு செயல்பாடு, நம்மளோட நாவில் வன்மை ஏற்படும், அதுக்குரிய தைரியம் வரும், அதுக்குரிய தன்மை ஏற்படும். அப்படியான விஷயங்களை நாம கையாளலாம். இது உண்மைத்தன்மையான கருத்துக்கள், உண்மையான வார்த்தைகள். இது காசு பணம் கேட்கிற விஷயம் இல்லை. உடலை வருத்தி கடவுளை வணங்கி கஷ்டப்பட்டு அவருடைய அன்பையும் அவருடைய சக்தியையும் அவருடைய தகுதி அவருடைய த பாதுகாப்பையும் நாம பெற்று இந்த நாட்டில் உலகத்தில் நடக்க போற பேராபத்திலிருந்து நம்மளை நாம பாதுகாத்துக்கொள்ள, நம் சந்ததியை பார்த்துக்கொள்ள நமக்கு இது ஒரு கடவுளால் தந்த இந்த ஒரு நல்லொரு வழி. இது இதை பின்பற்றி சைவ சமயம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் தமிழ் எங்கும் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கும் நாம் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் கடவுளூடாக அது மேன்மை பெற்று விளங்குவதற்கும் அகில உலகத்துக்கும் ஒரு கடவுள் அது முருகக் கடவுள், அகில உலகத்துக்கும் ஒரு சமயம் அது சைவ சமயம், அகில உலகத்துக்கும் ஒரு மொழி அது தமிழ் மொழி. இன்றைய உலகத்தில் வந்து முருக காலை ஆறரை நாலரை மணி இருந்து அஞ்சரை மணி மட்டும் அது வந்து பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்றாங்க. அந்த காலப்பகுதியில தான் அவர் தெய்வீக தேவசக்திகள் இந்த பூலோகத்துக்கு வருமா. இந்த நேரத்தில் அவர் சொன்னாரு, வடக்கு பக்கம் பார்த்து கடவுள் முருகக்களோட இராமபிரான், கிருஷ்ண பரமாத்மா, புத்த பகவான், இயேசுநாதர், நபிகள் நாயகம், திருஞான சம்பந்த பிள்ளையாராகிய பெரியார்கள் வடக்கு பக்கம் பார்த்து வாராங்க. அவங்க வரும்போது யாருடனும் கதைக்க மாட்டாங்க. எது நல்லதோ அதை வைப்பாங்க, எது கெட்டதோ அதை அழிப்பாங்க. நாம அவங்க வரும்போது கடவுளை மண்டிக்கிட்டு இருந்து அதே மாதிரி கிறிஸ்தவ மதம் அவங்களோட வணக்கத்திலிருந்து அதே மாதிரி தொழுகை நபிகள் நாயகம் அதே நேரத்தில் அந்த மாதிரி அவங்க இருந்து அந்தந்த வணக்க மதத்திலிருந்து கடவுளை வணங்கி அந்த சக்தியை பெற்று பாரபேராபத்திலிருந்து காப்பாற்றப்படுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதன் பிறகு இந்த உலகத்துல வந்து நிம்மதி என்றது.